ஊரில் கல்யாணம்னா மாரில் சந்தனன்ற மாதிரி எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு கொடுக்கல, எம்மாம் பெரிய ஆள் தெரியுமா நான் அப்படின்னா தேர்தல் ஆணையம் எப்பா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரல எவ்வளோ கட்சிக்குதுப்பா, நீங்கள் எங்கே பார்க்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
தேர்தல் நேர்மையாக, உண்மையாக, வெளிப்படையாக நடந்தால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக விஜய் தான் வருவாரு.
ம் ஏன் மக்களை ஓட்டு போட மாட்டாங்கன்னு அவர் முடிவுக்கு வந்துட்டாரா? இதை நான் தோல்வியாக எடுத்துக்கிட்டுமா? அகிலேஷ் யாதவ் இதுதான் சொன்னார் தோத்ததுக்கு பிறகு, தேர்தல் நியாயமாகவும் நேர்மையும் நடக்கலை. எல்லா தோத்தவங்களும் இதுதான் சொல்லுவாங்க, தேர்தல் நியாயமாக. மக்களோட செல்வாக்குக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம், எதிர்கட்சி, ஆளுங்கட்சியெல்லாம் தவிடுபொடி ஆகிடும். மக்களை போய் சந்திக்கிறதுக்கு இவர் இந்த டயலாக் கூறுறத விட எங்கள் அண்ணன் மக்களை சந்திக்கிற நாள் திருவிழா, அடிக்கடி இனிமேல் அந்த திருவிழா நடக்கும். அந்த திருவிழா நிகழ்ச்சினால அவர் தலைமை பொறுப்புக்கு வர்றதோ அவர் முதலமைச்சர் ஆகிறதோ உறுதி அப்படின்னா கூட எனக்கு புரியுது. மக்களையே மறந்துட்டு தேர்தல் ஒழுங்காக நடக்கணும், தேர்தல் அப்படி இப்படி போகிற போக்க பார்த்தா இனிமேல் தேர்தலே நடக்குமான்னு தெரில. பிஜேபி போகிறத பார்த்தா மிருகம் மாதிரி போயினுக்குது பிஜேபி, பாரதிய ஜனதா கட்சி. அதனால் அதெல்லாம் சும்மா பேசுறது தான், பேசுறது யார் வேணால் பேசலாம். இப்போ அண்ணாமலை கூட இருக்கிறாரு, ஆ ஊ அப்படி இப்படின்னு கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விட்றன்ற மாதிரிலாம் இந்த மோர் மார்க்கெட்டில் தாயத்து வியாபாரிங்கெல்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி சவுண்டு விடுவாங்க, வாக்கு வராது. அது மாதிரி இது சவுண்டு விடுற வேலை. என்ன தேர்தல் நியாயமாக நேர்மையாக நடக்கணும்னா என்ன என்ன இப்போ சரி தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்படுறீங்கல்ல, அதை வாயை திறந்து நல்லா சொல்லு பார்க்கலாம். தேர்தல் ஆணையம் இப்போ நான் சொல்கிறேன், தேர்தல் ஆணையம் நம்பிக்கை துரோகம் பண்ணிடுது மக்களுக்கு, தேர்தல் ஆணையம் மக்கள் விரோதமாக இருக்குது, தேர்தல் ஆணையம் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக இருக்குது, தேர்தல் ஆணையம் வெட்கி தலை குனிக்கணும். இதெல்லாம் நான் பேசியிருக்கிறேன். அவங்கள பேச சொல்லுங்கள் தேர்தல். ஏன்னா தேர்தல் ஆணையத்தை தொட்டோம், டாமியை தொட்டால் உடனே டாமி ஓனர் வந்துடுவார், ஜாக்கியை தொட்டால் ஜாக்கி ஓனர் வந்து, இதெல்லாம் அப்படியே பாயும், வேங்கை மாதிரி பாஞ்சு பிடுங்கும். அதனால் அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு தான் அவர் அரசியல் பண்ணுறாங்க அவங்க கட்சியில் இருக்கிறவங்க. பாரதிய ஜனதா கட்சி இப்போ நாளைக்கு வராருல்ல, எங்கள் தவெக இது வரும் கருப்பு பலூன் விட்டதே கிடையாது. ஒரே ஒரு வழி கூட சொல்லுங்கள் பார்க்கலாம், கருப்பு பலூன் பாசிச பாஜக இதோ கருப்பு பலூன் போ விடுங்க பார்க்கலாம், விட மாட்டாங்க.
இல்ல, எஸ்ஐஆர் எதிர்ப்பு போராட்டம் நடத்துறாங்க.
எஸ்ஐஆர் என்னங்க? எஸ்ஐஆர்னா யார்? எஸ்ஐஆர் மக்கள் பிரச்சனை. அது சும்மா அப்படியே நாமக்கே வாசுக்கு நானே எதிர்க்குன்னு சொல்லிட்டு எதிர்த்து. Man big man coming no big show வராருல்ல, நீங்கள் ஒரு ஒரு ரெஸ்லர் மாதிரி தானே, நீங்கள் போய் சேலஞ்சு பண்ணால போயிட்டு எங்கே சேலஞ்சு பண்ணுங்க? பாஸ் நாங்கள் பாஜக எதிர்ப்பு சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் கிடையாது, வெறும் திமுக எதிர்ப்பு, அதோடு சரி. எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க, யாரை எதிர்க்கிறோம் யாரை. இன்னொன்று பாஜகலாம் இனிமேல் நீங்களாம் எதிர்க்கவே வேணாம், அவங்க ஒரே அடி சட்னியாக புழக போகிறாங்க. சிபிஐ விசாரணை போயிருக்குல்ல, தமிழக காவல்துறையை பொறுத்தவரை பிரச்சனையே கிடையாது. என்னென்னலாம் கேட்குறாங்களோ எல்லாத்தையும் தூக்கி குத்துற போகிறாங்க. நாங்கள் அந்த ஜங்ஷனில் ஆளை போட்டோம், இந்த ஜங்ஷனில் ஆளை போட்டோம், பக்கத்து மாவட்டத்தில் இருந்து கூட்டு வந்து போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணோம், எங்களுக்கு மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சாமி, எல்லாம் குத்துருவாங்க. என்னப்பா வசதி எப்படிப்பா விஜய் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வாங்க. இல்லைங்க நாங்கள் வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு தாங்க, பாசிச பாஜக ஒழிப்பு அப்படின்னா அப்படியே லபுக்குன்னு பிடிச்சி தூக்கி போயிடுவாங்க.